Tube Tamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணத்திலே பிரபல உதை பந்தாட்ட வீரர் திரு ராவுத்தர் முசாத்திக் அவர்களை யாழ்ப்பாணம் ஆசாட் வீதியில் வைத்து சந்திக்கின்றோம். எழுபத்தி மூன்றாவது வயதிலும் தொடர்ந்து மைதானத்தில் இருக்கும் இவருடைய சாதனை சாதாரணமானது அல்ல. அவருடன் பேசி பார்த்தேன். வடமாகாணத்தின் புகழ்மிக்க விளையாட்டு வீரர்கள் எல்லோருடனும் அவர் விளையாடி இருக்கின்றார். வடமாகாணத்திற்கு சீனாவினுடைய அணி வந்ததில் இருந்து Vathiri Bombers, Vathiri Diamonds, Valvai Blues, Asaiyur Saint Anthony's உள்ளிட புத்தளம் முதல் இலங்கையில் கொழும்பு ரட்னம்ஸ் வரை அனைத்தையும் சந்தித்த ஒரு வீரரை இந்த இடத்தில் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நான் ராவுத்தர் முசாத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்தது. ஆரம்ப கல்வி மஸ்ரவுத்தீன் பாடசாலையிலும் பின்பு யாழ் ஒஸ்மானியா கல்லூரி பாடசாலையிலும் கல்வி கற்றிருக்கின்றேன். ஒஸ்மானியா கல்லூரி படிக்கிற காலத்திலே உதைப்பந்தாட்டத்தில் பிரசித்தி பெற்றிருந்தாலும் அதற்கு முன்பாகவே கழகங்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டியில் தான் ஆரம்பத்திலே விளையாடி இருந்தோம். அந்த காலத்தில் யாழ் முஸ்லீம் விளையாட்டுக் கழகம் இருக்கவில்லை. சம்சுன் விளையாட்டுக் கழகம், டைகர் விளையாட்டுக் கழகம் என்று இருந்தது. அதன் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எல்லா விளையாட்டு வீரர்களையும் ஒன்று சேர்த்து யாழ் முஸ்லீம் விளையாட்டுக் கழகம் என்ற பெயரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பித்தோம்.
யாழ்ப்பாணத்திலே பிறந்த ராவுத்தர் முசாத்திக் யாழ் முஸ்லிம் விளையாட்டுக் கழகத்தினுடைய ஒரு முக்கிய தூணாக அந்த காலத்திலே விளங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே யாழ் நகரிலே பல சாம்பியன் பட்டங்களை பெற்ற எங்களுடைய யாழ் முஸ்லிம் விளையாட்டுக் கழகத்தினுடைய முக்கிய பங்குதாரியாக இவர் செயல்பட்டிருந்தார். சிறிது காலம் வெளிநாட்டுக்கு சென்ற பிறகும் கூட தொண்ணூறாம் ஆண்டுக்கு இடம்பெயர்ப்புக்கு பின்பாக புத்தளத்திலே எங்களுடைய கழகம் இயங்கிக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே மீண்டும் எங்களுடைய கழகத்திலே இணைந்து கொண்டு புத்தளத்திலே தொடர் சாம்பியன் அடிப்பதற்கான அவராலான முயற்சிகளை எங்களது கழகத்துக்கு செய்திருக்கின்றார். இவரை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால் இன்றும் நாங்கள் மதிக்கின்ற மூத்த வீரர்களிலே இவர் முக்கியமான பங்கை வகிக்கின்றார். இதற்கு முன்னாக நிறைய பேர் இருந்திருந்தாலும் கூட இன்று வரை ஓவர் போட்டியிலே மிக சிறந்த ஒரு பிளேயராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
அந்த காலத்திலே நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு வெளியேறும் போது கூட அந்த காலத்திலே கூடுதலான உதைப்பந்தாட்ட போட்டிகளிலே பங்கு பற்றி பரிசுகளையும் பெற்றிருக்கின்றோம். யாழ் முஸ்லீம் விளையாட்டுக் கழகம் வடமாகாணத்திலே அந்த காலத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு விளையாட்டுக் கழகமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் கிழக்கு மாகாணம், வடமேல் மாகாணம், வடமத்திய மாகாணம், மேல் மாகாணம் இப்படியான மாகாணங்களுக்குள்ளே எல்லா விளையாட்டுக் கழகங்களையும் விளையாடி இருக்கின்றோம். அதே நேரத்தில் வடமாகாணத்தில் உள்ள உரும்பிராய், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, கொக்கிவில், கோண்டாவில், புத்தூர், உடுவில், சுன்னாகம், கந்தா எல்லாம் இருந்து மயிலட்டி, கண்ணகி இப்படியான விளையாட்டு கழகங்கள்லாம் கூடுதலான விளையாட்டு கழகங்களோட விளையாடி இருக்கிறோம்.
மயிலட்டி கண்ணகி, ம்
எங்களுடைய வடமாநிலத்தில் எங்களுடைய கழகம் வருது என்று சொன்னாலே அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. எங்களுடைய கழகம் அந்த நேரத்தில் வெளியிடங்களில் போய் விளையாடும் போது யாழ் முஸ்லீம் என்ற பேரில் விளையாடாது. புத்தூரில் ஒரு ஆள் இருந்தாருன்னு சொன்னால் புத்தூரில் ஒரு ஒரு பெரிய அவர் எங்கள் டீமை வந்து கூட்டின்னு போவார், அவங்களோட பேரில் விளையாடுவாங்க. இதோட மயிலட்டியிலேருந்து வந்தால் கண்ணகின்ற பேரில் நாங்கள் விளையாடுவோம். சகல ஏற்பாடுகளையும் அவங்க எங்களுக்கு செய்து தருவோம். போகிற வார செலவுகள் மற்றது எங்களுடைய பாதுகாப்புக்கும் முக்கியமாக அந்த விளையாட்டு கழகத்தில் இருப்பாங்க. அதனால எங்களுக்கு எந்த பயமும் இருக்காது, விளையாடுவோம். எங்களை விளையாட்டை பார்க்கறதுக்காண்டே சொல்ல தேவையில்லை. இப்போ வெளிநாட்டில் அந்த இருக்கிறாங்க. கூடுதலாக யார் வடமாநிலத்தில் உள்ளவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும் யாழ் முஸ்லீம் விளையாட்டுக்களம் எப்படியான விளையாட்டுக்களம்னு தெரியும், அவங்களே சொல்லுவாங்க. இப்போ தற்போது புத்தளத்திலேருந்து புத்தளத்திலேயும் கண விளையாட்டுக்கான டீம்கள் இருக்கிறபடினால எங்களுடைய விளையாட்டுக்களமும் தற்சமயமும் இப்போ விளையாடி கொண்டே இருக்கிறோம். இதுவரை காலத்திலையும் நானும் ஓ ஃபோர்ட்டியும் ஓ ஃபிஃப்டி ஓ செவன்ட்டி இப்படி வந்தால் எல்லா விளையாட்டும் விளையாடிக்கிட்டு.
உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்த மிகச் சிறந்த எதிர்கழகம் எந்த மேட்ச் உங்களுக்கு மறக்க முடியாத மேட்சா இருக்கு?
என்னை பொறுத்தவரையில் ஒரு நாலு டீம் வருவோம், செமிஃபைனலுக்கும் ஃபைனலுக்கும் வருவோம்.
ம்.
அதில் ஒன்று Singing Bees, Saint Anthony's, Saint Mary's, Jaffna Muslim Sports Club.
ம். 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 ம்.
இந்த நாலு டீமும் தான் எந்த எந்த டோர்னமெண்ட் வச்சாலும் இந்த நாலு நாலு டீமும் வரும், ஃபைனலுக்கு வரும்.
ம். ஃபைனலுக்கு வரும். ம்.
இந்த நாலு டீம் வர்ற நேரத்தில் ஏதோ ஒரு டீம் போனால் எங்கட ஒன்று ஃபைனலுக்கு நிச்சயமாக வந்தே ஆகும்.
ம்.
வந்து ஒன்று ரன்னர் ஆகும், இல்லாட்டி வின்னர் ஆகும்.
ம்.
சில மாறி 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 ஃபைனலுக்கு வந்துட்டு இருக்கோம்.
இந்த வடமாகாண உதைபந்தாட்ட விளையாட்டு கழகங்களிலே உங்களால் பெயர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சிறந்த விளையாட்டு வீரர்களை யாரையும் சுட்டி காட்ட முடியுமா அந்த காலத்திலே? ஏனென்றால் இன்றைய இளைஞர்களுக்கு அவர்கள் தேவை.
கண்ணகியில் வடிவேஸ்வரன் இருந்தார் ஒரு ஆள், வடிவேல் வடிவேற்கரசன் அவர் ஒரு ஆள் இருந்தார்.
வடிவேற்கரசன். வடிவேற்கரசன். ம்.
அவர் ஒரு நல்ல திறமான ஒரு டிஃபென்ஸ் பிளேயர் உண்டு.
ம்.
மகாஜனா காலேஜில் மோகன் ராமன் இருந்தார்.
மோகன்ராம்.
ஓ அவரும் நல்லா என்னோட நல்லா விளையாடக்கூடியவர்.
ம்.
சென்ட் ஆண்டனிஸில் ஆண்டனி பிள்ளைன்னு இருந்தார், கொன்சலேசன் இருந்தார், ராதான் இருந்தார்.
அந்தனி ஆண்டனி பிள்ளை. ம். ம். ம்.
அதே மாதிரி சிங்கி மிஸில் ஆண்டனி என்று இருந்தார்.
ம்.
இப்படி கன பிளேயர் ஞாபகம் கன பிளேயர்கள் இப்போ ஞாபகம் இல்லை.
ம்.
கூடுதலான பிளேயர்கள்லாம் நல்ல நல்ல பிளேயர்கள் இருந்தார்.
ப வடமராட்சியிலே பொட்டு கட்டி இப்படி
வ வ வடமராட்சி பக்கத்தில் இருந்த அந்த வெள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தார்.
அன்றைக்கு இந்த விளையாட்டு வீரர்களிடையே இருந்த ஒற்றுமைக்கும் இன்றைக்கும் இடையிலே என்ன வித்தியாசம் இருக்கிறது?
அந்த காலத்தில் இளைஞர்கள் கூடுதலாக இருக்கும்போது இந்த இளைஞர்கள் ஸ்போர்ட்ஸ்லேயே ஈடுபட்டபடினால தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தபடினால ஸ்போர்ட்ஸ்லேயே கூடுதலானாக்கள் எழுபத்தி மூணு வயசானாலும் விளையாடிக்கிட்டு இருக்கிறது காரணமே அதான்.
ம். ம்.
அதனால் அந்த காலத்தில் இப்பத்தே சூழ்நிலைகள் வேறு, அந்த காலத்தில் இருந்த சூழ்நிலைகள் வேறு. அது ஃபுட்பாலுக்கண்டே பேர் போன ஊர்கள் இருந்தது, ஃபுட்பால் தான் அங்கே இந்த மாதிரி.
ம்.
அதே மாதிரி சோனூர்லேயும் யாழ் முஸ்லீம் விளையாட்டு கழகம் இருந்தது.
ம்.
அந்த காலத்து இளைஞர்கள் ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தாங்க, அதால் விளையாடக்கூடியதாக இருந்து.
ம். இருந்தது. இப்பொழுது இளைஞர்கள் வெளிநாடுகளிலேயும் அந்த பழைய கட்டுப்பாடு, பெரியோரை மதித்து விளையாடுவது, மதுபானம் போன்றவற்றை பாவிக்கின்ற பழக்கம் கூட மைதானங்களில் இருப்பதாக சில இடங்களில் சொல்லுகின்றார்கள். நமக்கு தெரியவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இருந்து மாறி அந்த ஒரு பழைய காலத்தை கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேணும்?
இது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இப்போதைய சூழ்நிலையை பொறுத்தவரையில் அது இனிமேல் திருப்பி கொண்டு வரங்கிறது அந்த காலத்தில் அவங்க தாய் தகப்பன் கூட அந்த பழக்கங்கள் இல்லாதபடினால பிள்ளைகளும் அதே மாதிரி பழக்கத்தில் இருந்தபடினால அது ஒரு கட்டுப்பாடுகள் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. தாய் தகப்பனும் தீய பழக்கங்கள் இருக்கும்போது பிள்ளைகளும் அதே பழக்கங்கள் இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை திருப்பி எடுக்கிறது.
ம். சூழ்நிலை
ஆனால் ஸ்போர்ட்ஸ் மூலமாக ஏதோ ஒரு நல்ல ஒரு வழிக்கு நல்ல பழக்கங்களை கொண்டு வரலாம்னு தான் என்னோட இது.
கொண்டு கொண்டு வரல.
அகில இலங்கை ரீதியாக உங்களுக்கு விருப்பமான விளையாட்டு வீரர்கள் யார்? இலங்கை முழுவதற்கும் இப்ப கொழும்பு ரட்னம்ஸ் இருக்குது, இப்படி இப்ப ஓர்சலோன் டீம் எல்லாம் இருக்கு.
முன்னம் பெயர்கள் தான் தெரியும் எனக்கு. இப்பத்தைய விளையாடுற ஆட்களோட பெயர்கள் எனக்கு சரியாக தெரியாது.
தெரிய தெரியாது.
முன்னம் ரட்னமில் இருந்தான் அகமட் என்று இருந்தார், டில் பசீர் என்று இருந்தார்.
ம் ம் விளையாடினாக்கள்.
அவங்கெல்லாம் யாழ்ப்பாணம் வந்து விளையாடினாக்கள்.
ம்
மற்றது அப்பையாண்டு வந்து குருவி என்று சொல்லும், அவர் யாழ்ப்பாணம் வசாவிளானே இருந்தார்.
ஆ வசாவிளான
அவர் வந்து ரட்னமில் அங்கே விளையாடினார்.
விளையாடினார்.
குறி என்று வச்சதே அவருக்கு அந்த குறிவாய் ரன்னிங் அப்படி கண கண சவுண்டஸ்லாம் அப்படியே இருந்தாங்க.
பறந்து ரன்னிங். ஆ
எனக்கு சரியான பேர்கள் அதுகள் ஞாபகத்துக்கு வரையும்.
ஞாபகத்தில். இலங்கையினுடைய அணியை உலக கிண்ண உதைபந்தாட்டத்திற்கு கொண்டு போவதற்கு இயலாமல் இருக்குது. சவுத் கொரியா தொடர்ந்து வேர்ல்ட் கப்புக்கு வந்து கொண்டிருக்குது. இந்த சவுத் கொரியாவை டார்கெட் பண்ணி அந்த புள்ளியை எடுத்து மேலே போறதுக்கு எதுவும் வழி இருக்கிறதா எதிர்காலத்துல?
இலங்கையை பொறுத்தவரையில் பொதுவாக ஸ்போர்ட்ஸ்ன்னு சொன்னால் விளையாட்டுனா விளையாட்டு மட்டுமே இருக்கும்.
ம்
அதுக்குள்ளே இந்த அரசியலோ மற்றது யாருடைய முகத்தாட்சணைக்கு உள்ளுக்கு போடுறதோ அதுகளை நிறுத்தினால்தான் இலங்கையில் ஸ்போர்ட்ஸ்லேயே முன்னுக்கு வரலாம்.
ம் ம்
அரசியல் அதுக்குள்ளே போகக்கூடாது. விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும் அது தனியாக ஒரு மதிப்பை கொடுத்து தெரிவு செய்யணுமே தவிர எந்த ஒரு சிபாரிசுகளும் அங்கே இருவர் இருக்கக்கூடாது என்றதுதான் முதல் முக்கியம்.
ம் இருக்கு. ம் ம் முக்கியம்.
ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரையில் சிபாரிசின் அடிப்படையில் ஸ்போர்ட்ஸ் செய்யல.
ம் செய்யல. ஆமா, அதை வெல்ல முடியாது. அப்படியானால் இன்றைய புலம்பெயர்ந்த இலங்கையிலே வாழ்ற இளைஞர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய ஆலோசனை என்ன?
அவங்களுடைய தீய பழக்கங்களை முதலாவது நிறுத்தணும்.
ம்
இப்போ அந்த காலத்தில் ஃபுட்பால் விளையாடுறதுல எங்களை எங்கள் என்னை பொறுத்தவரை நாங்கள் விளையாடும் போது அதில் சிகரெட் பத்திரம் கூட ஒருத்தனும் இல்லை.
இல்லை. ஆமா.
இப்படி இருந்து தான் விளையாடணும். அதே மாதிரி இந்த ஒரு தீய பழக்கங்கள், அதாவது போத வஸ்துகள், தீய பழக்கங்கள், இதை நிப்பாட்டினால் எந்த ஸ்போர்ட்ஸும் செய்யலாம்.
ம்
இது அதைத்தான் முதல் நிப்பாட்டுறதுக்குள்ள அளவில் பார்க்கணும்.
பார்க்கணும். உங்களுடைய எதிர்கால லட்சிய கனவுகள் என்ன ஏதாவது இருக்கிறதா?
லட்சிய கனவுகள் என்று சொன்னால் என்னுடைய லட்சிய கனவு தொடர்ந்து விளையாடி நிற்கிறோம் என்பதுதான் என்னுடைய லட்சிய கனவு.
ம்
அது இன்ஷால்லா நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்
இனி இறைவன் தான் நம்மளோட பாதுகாக்கணும்.
ம் உலகத்தின் புகழ்பெற்ற விளையாட்டு வீரர்கள் பலர் இருக்கின்றார்கள். உங்களுக்கு பிடித்தமான உலக விளையாட்டு வீரர் யாராவது இருக்கிறாரா?
பேலேட மேட்ச் அநேகமாக கூடுதலாக பார்த்துருக்கிறது குறைவு. மரடோனால இருந்து இப்போ கடைசியாக ரொனால்டோ வரையும் ஜமால் என்றவர் வரையும் நான் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
இதில் எனக்கு டாப் பிளேயர்னு சொன்னால் எனக்கு ரொனால்டோவை தான்.
ரொனால்டோ தான் பிடிக்கும். இத்தகைய ஒரு மாலை பொழுதிலே உங்களை வாழ்க்கையில் முதல் தடவையாக சந்தித்து உங்களுடைய அனுபவங்களை பெற்ற பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. இன்று இளைஞர்கள் ஐம்பது வயதுடன் நமது வாழ்க்கை முடிந்து விட்டது என்றார்கள். கல்யாணம் முடிச்சு விட்டேன், இனிமேல் பந்தடிக்க வரமாட்டேன் என்று சொல்லி சொல்றார்கள். இனி பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டும், இதெல்லாம் பந்தடி சோறு போடுமா என்று கேட்கின்றார்கள். ஆனால் எழுபத்தி மூன்று வயது வரை வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய விளையாட்டை ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கா?
எந்த பாதிப்புமே ஏற்படுத்தவில்லை.
ஏற்படுத்தவில்லை.
குடும்பத்தில் விளையாடத்தான் சொல்லுவாங்க, விளையாட வேணாண்டு யாருன்னு சொன்னார்.
ஆமாம், ஏனென்றால் விளையாட்டு மைதானத்தில் விதிகள் இருக்கின்றது. அந்த விதிகளுக்குள் விளையாடுகின்றவர்கள் வாழ்க்கையின் விதிகளுக்குள்ளும் சரியாகத்தான் விளையாடுவார்கள் என்று அவர் சொல்லுகின்றார். எனவே விளையாட விளையாடத்தான் மற்ற விடயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வெற்றியாக வரும். உலகத்தில் விளையாட்டு வீரர்கள் தோற்றதாக சரித்திரம் இல்லை. ஆட்டங்களில் தோற்றாலும் வாழ்க்கையில் தோற்பதில்லை என்பதற்கு நீங்கள் நல்லதொரு உதாரணமாக இருக்கின்றீர்கள். இந்த நேரம் உங்களை சந்தித்ததற்காக வணக்கம் கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம் ஐயா.